வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சுபாவை பார்த்துவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர் மனோஜும் ரோஜாவும். மனோஜ் கார் ஓட்டிக்கொண்டே தன் மனைவியின் முகத்தை பார்க்கிறான். ரோஜாவின் முகம் வாடிய மலர் போல் இருந்தது. அத்தா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நீங்க சொல்லியிருக்கீங்களா தான் சரவணனா ரொம்ப சுத்தம் பாப்பாருன்னு. ஆனா பாருங்களேன், ராஜி வாந்தி எடுத்த அடுத்த நிமிஷம் எதை பத்தியும் யோசிக்காம சட்டுன்னு கையில வாங்கிட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் செலுத்துருச்சு. எவ்வளவு அழகான புரிதல் இல்லை ரெண்டு பேருக்கும். அவங்க நல்ல கணவன் மனைவியா வாழ்றாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காம உண்மையை சொல்லணும் என்று ரோஜா கேட்க, என்னடி தெரியணும் உனக்கு, கேளு என்றான் மனோஜ். நானும் கர்ப்பமா இருந்தா நீங்களும் என்னை எப்படி கண்ணும் கருத்துமா கவனிச்சுப்பீங்களா, என் கூடவே இருப்பீங்களா என்றாள் ரோஜா. இது என்னடி கேள்வி, நீ மட்டும் மாசமா இருக்கேன்னு சொல்லி பாரு, இந்த அத்தான் உன்னையே சுத்தி சுத்தி வருவேன். உன்னைய விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேன். உன்னைய அப்படியே உள்ளங்கையில வச்சு தாங்கு வேண்டி. இப்படி ஒரு கேள்விய என்னைய பார்த்து கேட்கிறியடி பொண்டாட்டி. அந்த நாளுக்காகத்தானே நானும் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனா என் மனசு சொல்லுது ரோஜா, நமக்கு கூடிய சீக்கிரமே ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு என்று மனோஜ் சொல்ல, எனக்கும் அப்படித்தான் தோணுது அத்தான், நடந்தா ரொம்ப சந்தோஷம் என்றாள் ரோஜா. நம்மளை சுத்தி உள்ள சிம்டம்ஸ் எல்லாம் அப்படித்தான் சொல்லுது, பார்க்கலாம், அதுக்கு மேல கடவுள் விட்ட வழி என்றான் மனோஜ். ராஜியையும் சரவணனாவையும் கூட விடுங்க, அடுத்து வந்தாங்களே சஞ்சயனாவும் சுபாவும், அவங்கள நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடானா நமக்கு முன்னாடியே அவங்க நல்ல செய்தி சொல்லிடுவாங்க போல. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள இப்போ புரிதல் வந்துடுச்சத்தான். அவங்களோட அன்பை பார்க்கவும் ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு மனசு நிறைஞ்சு போச்சு. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மீது ஒருத்தர் அதிக காதல் தெரியுது. நல்லா இருக்கட்டும், இனிமேலாவது அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் என்று பேசிக்கொண்டே ஒரு வழியாக வீட்டிற்கும் வந்து சேர்ந்தார்கள். என்னம்மா ரோஜா, ராஜியை பார்த்துட்டு வந்துட்டியா, எப்படி இருக்கா, என்ன சொன்னாங்க என்றார் தர்மராஜ். மாமா நீங்க சாப்பிட்டீங்களா என்றாள் ரோஜா. சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டு தான் இங்கே உட்கார்ந்துருக்கேன் என்றார் அவர். மாமா நீங்க விசாரிச்சதா சொன்ன, வந்து பாப்பீங்கன்னு சொன்னேன். நாங்க போனதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாம்மா. சுபாவும் சஞ்சயனாவும் கூட இங்க வந்தாங்க என்றாள் ரோஜா. எங்கம்மா அவனை காணோம் என்றார் தர்மராஜ். அவரு வெளியில நிக்கிறார் மாமா, இப்போ வந்துடுவாரு என்றவள், உங்களுக்கு ஏதாவது வேணுமா மாமா என்றாள் அவள். ஒன்றும் வேண்டாம்மா, நீ கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ரொம்ப டயர்டா இருக்க என்றார் தர்மராஜ்.
சரிங்க மாமா என்று ரோஜா மேலே அவளது அறைக்கு சென்று விட்டாள். பின்னாடியே மனோஜ் வந்து கொண்டிருந்தான். என்னப்பா சாப்பிட்டீங்களா என்றான் மனோஜ். நான் சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா மனோஜ்? நேற்று நடந்ததே நினைச்சிட்டு இருக்கியா? இன்னும் வருத்தமும் கோபமும் உன் முகத்துல தெரியுதேப்பா. அங்கே நடந்த எல்லாத்தையும் நம்ம மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. பிஸ்னஸ்ல இதெல்லாம் சகஜம்தானேப்பா. எதுக்காக முகத்தை தூக்கி வச்சுட்டு ஆஃபீஸ் போகாமல் இருக்க? எல்லாம் சரியாயிடும், அதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, விட்டுடு என்றார் தர்மராஜ். அப்படியெல்லாம் சாதாரணமாக விட முடியலப்பா என்னால். வேலையை சரியாக செய்ய முடியாமல் அந்த கான்ட்ராக்ட் எனக்கு கிடைக்காம போயிருந்தா கூட அது என்னோட மிஸ்டேக், அடுத்த தடவை திருத்திக்குவோன்னு நினச்சிருப்பேன். ஆனால் என்னோட சந்தேகம் முழுசும் இது யாரோ வேணும்னே திட்டம் போட்டு நம்மளோட பிளானை ஆப்போசிட் டீமுக்கு காட்டி கொடுத்த மாதிரி இருக்குது. நம்ம ஆஃபீஸில் ஏதோ கருப்பாடு இருக்குன்னு தோணுதுப்பா என்றான் மனோஜ். என்னப்பா என்னென்னமோ சொல்கிற? எல்லாருமே நம்ம கம்பெனியில் ரொம்ப வருஷம் என் கூட உள்ளவங்க, பாதி பேர் அவங்களோட வாரிசு கூட இருக்காங்க. எப்படிப்பா அவங்கள சந்தேகப்படலாம்? அவங்கள சந்தேகப்படுறது அப்படியே நம்மளை சந்தேகப்படுற மாதிரி இல்லையா என்றார் தர்மராஜ். அப்பா, உங்க நம்பிக்கையெல்லாம் உண்மைதான். இந்த காலத்துல எல்லாருக்கும் நம்பிக்கையை விட காசு பணம் முக்கியமாயிடுச்சுப்பா என்றான் அவன். என்னப்பா யார் மேலேயாவது சந்தேகப்படுறியா? நீ பொதுவா பேசுற மாதிரி தெரியலையே என்றார் அவர். ஆமாப்பா, சந்தேகம் இருக்குதான், சொன்னா நீங்க நம்புவீங்களான்னு தெரியலையே என்றான் அவன். யாராக இருந்தாலும் சொல்லுப்பா என்றார் தர்மராஜ். எனக்கு நம்ம மேனேஜர் சுந்தர் சார் மேலதான் சந்தேகம் என்றான் அவன். என்ன சொல்ற மனோஜ்? அவர் நம்ம கம்பெனிக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கார் தெரியுமா? சட்டுன்னு இப்படி ஒருத்தர் மேல பழி போடக்கூடாதுப்பா, இதெல்லாம் ரொம்ப தப்பு என்றார் தர்மராஜ். அப்பா பதறாதீங்க, நான் ஒன்றும் புரியாம சொல்லலை, எல்லாத்தையும் யோசிச்சு தெளிவாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ஏதாவது பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார்னு கேட்டாரு. நானும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஏற்கனவே 2 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டு அந்த கடனை கட்ட முடியாம இருக்காருப்பா, அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தானே நீங்க கொடுக்க சொன்னீங்க. இப்போ என்னடானா இன்னைக்கு நானும் ரோஜாவும் கோவிலுக்கு போறோம், அங்க காரோட வந்து நிக்கிறாரு. அந்த கான்ட்ராக்ட் ஃபைலில் அமௌண்ட் ஃபில் பண்ணது நானும் அவரும் தான், வேற யாருக்கும் அதை பத்தி தெரியாது. ரொம்ப சீக்ரெட்டாக தான் எல்லாமே இருந்துச்சு. அது எப்படி கரெக்டாக அவங்களுக்கு தெரியும்? நம்மளை விட சின்ன வித்தியாசத்தில் அமௌண்ட் கம்மியாக வச்சு அந்த கான்ட்ராக்டை தட்டிக்கிட்டு போயிட்டானுங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு அவர் மேலதான்ப்பா சந்தேகமா இருக்கு என்றான் மனோஜ். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இப்படி படிச்சிருக்கல்ல, ஒரு தப்பும் பண்ணாதவங்க மேல அவதூறா பழி போடக்கூடாதுப்பா. அது நம்ம செய்யற பாவம். வயிற்று பிழைப்புக்காக நம்ம கிட்ட வந்து வேலை செய்யறாங்க, அதனால அவங்க மேல எப்பேற்பட்ட பழியும் நம்ம தூக்கி போட்டுடக்கூடாதுப்பா என்றார் தர்மராஜ்.
ஐயோ அப்பா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இத்தனை கஷ்டத்துல உள்ள மனுஷன் இன்னைக்கு புது கார் வாங்கி பூஜை போடுறாருப்பா. நானும் ரோஜாவும் தான் பார்த்தோம். நீங்க என்னை நம்பலைன்னா ரோஜாவை கேளுங்க. கல்யாணத்துக்கு காசு இல்லைன்னு சொன்ன மனுஷன் எப்படிப்பா இப்படி அவ்வளோ பெரிய கார் வாங்க முடியும்? எங்கே இருந்து பணம் வந்திருக்கும்? இப்போ அதுக்கான அவசியமே இல்லையே. அதுதான்ப்பா எனக்கு இருந்த சந்தேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போற மாதிரி இருக்கு. எதுக்கு நம்ம அவரை பத்தி பேசி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு, நாளைக்கு அவர்கிட்ட நேராவே கேட்டுடலான்னு இருக்கேன் என்றான் மனோஜ். இங்கே பார்ப்பா மனோஜ், எடுத்தோம் கௌத்தமன்னெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன் என்றார் தர்மராஜ். அப்பா, இந்த விஷயத்துல உண்மை தெரியாம என்னால முழுமையா வேலை செய்ய முடியாது. என்னைய மன்னிச்சிடுங்கப்பா, நானே இதை பாத்துக்கிறேன் என்றான் மனோஜ். சரிப்பா, ஆனா இப்படி என்கிட்ட பேசுற மாதிரி ரொம்ப கடுமையெல்லாம் அவர்கிட்ட பேசாதப்பா. யதார்த்தமா எப்படி விசாரிக்க முடியுமோ அப்படி விசாரி. பிடிக்கலைன்னா வேலையை விட்டு கூட அனுப்பிடலாம். ஆனா அவமானப்படுத்தி அனுப்பக்கூடாதுப்பா. அவர் தப்பே செஞ்சிருந்தாலும் இது ஒரு பாடம் நமக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர் அனுப்பிடலாம். ரொம்ப வருஷம் நம்ம கம்பெனிக்கு உண்மையாக இருந்திருக்காரு. இப்போ அவரோட குடும்ப சூழ்நிலை கூட அவரை தப்பு பண்ண வச்சிருக்கலாம். அதுக்காக அவரை அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பக்கூடாது. அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு இருக்காருன்னு சொன்னேன்ல, நம்மளால அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. அப்பா என்ன சொல்றேன்னு புரியும்னு நினைக்கிறேன் என்றார் தர்மராஜ். சரிப்பா, அவர் தான் தப்பு செஞ்சிருக்காருன்னு எனக்கு தெரியாது. என் சந்தேகம் சரின்னு பட்டுச்சுன்னா அடுத்த நிமிஷமே அவரை வேலையை விட்டு அனுப்பிடுவேன். நம்பிக்கை துரோகம் பண்றவங்கள எனக்கு சுத்தமாக பிடிக்காதுப்பா, பிடிக்கவே பிடிக்காது என்றான் மனோஜ். சரிப்பா, அதுக்கு மேல உன்னோட விருப்பம் என்றார் தர்மராஜ். ஓகேப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு, நானும் மேலே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டான் மனோஜ். அவன் சென்ற பிறகு ஒரே யோசனையாக சோபாவில் அமர்ந்தார் தர்மராஜ். என்னங்க மாமா என்ன சொல்றாரு என்றாள் ரோஜா. அவர் என்னத்தை சொல்றாரு, அவங்க மேனேஜரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு, தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்புறாரு. ஆனா எனக்கு அந்த ஆளு மேலதான் முழு சந்தேகமே என்று கோபத்தின் உச்சியில் இருந்தான் மனோஜ். சரிங்க, எதுவா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், டென்ஷன் ஆகாதீங்க. அவர் தப்பு பண்ணியிருந்தா நம்ம கிட்ட மாட்டத்தான் போறாரு. அவர் எப்படி தப்பிக்க முடியும், பார்த்துக்கலாம். அதான் சஞ்சய் நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காருல்ல, நம்மளால கண்டுபிடிக்க முடியலன்னா இவரை வச்சு அவரை எப்படியாவது மடக்கிடலாம். நீங்க கவலைப்படாதீங்க தான் என்றாள் ரோஜா. ரோஜா என்றான் மனோஜ். என்னத்தான் என்றாள் அவள். நான் உன் மடியில படுத்துக்கவா என்றவன், தலை ரொம்ப வலிக்குது ரோஜா என்றான். என்னத்தான் இப்படி கேக்குறீங்க, படுங்க என்று அவனை தன் மடியில் தலை சாய்த்து படுக்க வைத்து கொண்டவள் தைலம் எடுத்து வந்து அவன் தலையில் தேய்த்து தன் விரல்களால் நீவி விட்டாள். அவளின் பஞ்சு போன்ற கைகளால் தலையை அமுத்த அமுத்த அந்த சுகத்தால் அப்படியே கண்ணை மூடினான் மனோஜ்.
என்ன இவரு எப்படி இருக்காரு என்று மனோஜை நினைத்து கவலைப்பட்டாள். கடவுளே, இந்த பிரச்சனை சீக்கிரம் தீர்ந்திடணும் என்று நினைத்து கொண்டாள். ஒரு குழந்தையைப் போல் அவள் மடியில் படுத்து கண்ணுறங்கி கொண்டிருந்தான் மனோஜ். அவன் தலையை கோதியவாறே நெற்றியில் முத்தமிட்டாள் ரோஜா. இந்த பக்கம் சஞ்சயும் சுபாவும் ராஜியின் வீட்டிலிருந்து கிளம்பி வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். என்னங்க, காரை பார்த்து ஓட்டுங்க என்றாள் சுபா. பார்த்துக்கிட்டு தாங்க ஓட்டுறேன் என்று சஞ்சய் சொல்ல, ஏங்க நான் காரை பார்த்து ஓட்ட சொன்னேன், என்னைய பார்த்து ஓட்ட சொல்லல என்றாள் சுபா. அவன் சிரித்தான். அவள் கைகளை ஒன்றோடு ஒன்று பின்னியவாறே அவன் இதழ் அருகே கொண்டு போய் முத்தமிட்டான். ஆரம்பிச்சிட்டீங்களா? காரை ஓரங்கட்ட போறீங்களோ என்றாள் சுபா. ஏய், என்னை என்னடி நினைச்ச? நான் ஏன் காரை ஓரங்கட்டணும்? நாம இப்போ வீட்டுக்கு தான் போறோம் என்றான் சஞ்சய். வீட்டுக்கு போறோமா? ஏன் வீட்டுக்கு? சுஜியை கூப்பிட வேண்டாமா என்றாள் சுபா. சுஜியை கூப்பிட இன்னும் டைம் இருக்கு, அதனால தானே சீக்கிரம் உன்னை கிளப்பி கூட்டிட்டு வந்தேன். இப்போ நேரா வீட்டுக்கு தான் போறோம், நீ கட்டியிருக்கியே சாரி என்றான் சஞ்சய். ஆமா, அதுக்கு என்ன இப்போ என்றாள் சுபா. நீ கட்டினதை அவுக்க வேண்டாமா? அது என்னோட வேலை தானே என்றான் சஞ்சய். ரொம்ப ஆசைதான் உங்களுக்கு, ஆளை பாருங்க என்றாள். போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களை தேட மாட்டாங்களா? உங்களுக்கு வேலையே இல்லையா என்றாள் சுபா. ஏன் இல்லாம வேலை இருக்கு, சுஜியை அழைச்சிட்டு வர்றதுக்கு கூட ஆள் சொல்லிட்டேன். நம்ம போக வேண்டியதில்லை. வீட்டில் அம்மா இருந்தாங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் சொல்லிட்டு நம்ம ரூமுக்குள்ளே போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு அம்மாவும் இந்த நேரம் சாப்பிட்டு தூங்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் 2 மணி நேரம் நீ என்னோட கண்ட்ரோல் தான், புரியுதா என்றான் சஞ்சய். ஐயோ சாமி, நீங்க எப்படியெல்லாம் திட்டம் போடுறீங்க? போலீஸ்கார மூளை இல்ல, அப்படித்தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு இது என்று ஏதோ சொல்ல வந்தவள் வாய் மூடிக்கொண்டாள். என்னடி ஏதோ சொல்ல வந்த என்றவன், என்னமோ சொல்ல வந்தல்ல, என்னதுன்னு சொல்லு, சொல்லுடி என்று அவளை நச்சரித்தான். நான் ஒன்னும் சொல்லல, ஆளை விடுங்க சாமி என்றாள். ஒரு வழியாக வீட்டையும் வந்து சேர்ந்தனர். வந்து பார்த்தால் பாட்டி தூங்கி கொண்டிருந்தார். நான் சொன்னேன்ல அம்மா தூங்குவாங்கன்னு, அப்படியே ரூமுக்குள்ள வாடி என்றான் அவன். ஒருவேளை அந்த அம்மா கண்ணு முழிச்சு என்னைய வந்து கூப்பிட்டாங்கன்னா என்ன பண்றது? எனக்கு வெக்கமா இருக்குங்க என்று அவள் பின்னோக்கி ஓடினாள். நீ ஓடினா அப்படியே உன்னை விட்டுடுவேனா என்று அவளை துரத்தி பிடித்து கையில் ஏந்தி தூக்கி கொண்டு பெட்ரூமிற்குள் சென்றான். என்னங்க விடுங்க என்று சினுங்கினாள் அவள். நீ என்ன சினுங்கினாலும் உன்னைய விடுறதா இல்லை, உன்னைய அப்படியே விடுறதுக்காக கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரேன் என்றான் சஞ்சய். அப்போ என்னைய தூக்குறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா என்றாள் சுபா. கஷ்டமா இல்லடி, இஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு வரேன் என்று அவளை அள்ளி அணைத்து தூக்கி கொண்டு போய் கட்டிலில் போட்டான் சஞ்சய்.
என்ன பண்ண போறீங்க, விடுங்க என்றாள் சுபா. அவனும் பக்கத்தில் படுத்தான். மல்லிகையின் மனம் அவனை மயக்கியது. அவள் வெட்கத்தில் புரண்டு படுத்தாள். அவன் அவள் தோள்களை பற்றி இழுத்தான். என்னைய பாருடி என்றான். அவள் வெட்கப்பட்டு குனிந்தவள் திரும்பவே இல்லை. அவளின் முடியை ஒதுக்கி முதுகில் முத்தமிட்டான். அவள் மேனி சிலிர்த்தது. என்னங்க இப்போ வேண்டாங்க என்றாள் சுபா. எனக்கு இப்பவே வேணுங்க என்றான் சஞ்சய். அவள் வெட்கத்தில் அவன் மார்பில் முகம் புதைக்க அவளின் மூச்சு காற்று அவன் மீது பட்டவுடன் அவன் தேகம் சூடேறியது. இதற்கு மேல் என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியாது என்று அவளை அள்ளி அணைத்து அவள் தேகம் முழுவதும் ஒத்தமழை பொழிந்தான். சுபா தன்னை மெல்ல மெல்ல அவனிடம் இழந்தாள். அவளின் மென்மையான பெண்மையை அவன் தன்மையாக எடுத்துக்கொண்டான். அந்த நேரம் சஞ்சயின் போனும் சினுங்கியது. என்னங்க உங்க போனு தான் அடிக்குது என்றாள் சுபா. தெரியுதுடி, இந்த நேரத்துல யாரு என்று சொல்லிவிட்டு போனை எடுத்தான். அவசர வேளையாக அவனுக்கு அழைப்பு வந்தது. சரி சுபா, என்னை அர்ஜென்டா வர சொல்றாங்க, நான் கிளம்புறேன். சுஜியை கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்க, பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பி போனான். சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு குளித்துவிட்டு புடவையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள் சுபா. ஹாலில் பாட்டி அமர்ந்திருந்தார். சுபாவிற்கு வெக்கமாக போய்விட்டது. அச்சச்சோ, இவங்க தூங்கலையா, முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்களா? சொன்னா இவர் எங்கே கேட்கிறாரு? இவங்க மூஞ்சியில இப்போ எப்படி முழிப்பேன், ஏதாவது நினைச்சுக்க போறாங்க என்று நினைத்து கொண்டே மெதுவாக பாட்டியின் அருகில் சென்றவள், என்னம்மா தூங்கி எழுந்திரிச்சிட்டீங்களா, டீ போட்டு தரட்டா என்றாள் சுபா. வேண்டாமா சுபா, நான் தூங்கலை, சும்மா தான் படுத்திருந்தேன், தூக்கமே வரல, அதான் எழுந்து வந்து ஹாலில் உட்காந்துருக்கேன். சுஜி வந்ததுக்கப்புறம் நீ டீ போடும்போது குடிச்சுக்கிறேன் என்றார் பாட்டி. ரொம்ப நேரமாச்சோ நீங்க எழுந்து வந்து என்னைய கூப்பிட்டுருக்கலாம்ல என்று சுபா கேட்க, இல்லம்மா இப்போதான் வந்து உட்கார்றேன், நீயும் பின்னாடியே வர, எங்க அவசரமா போய்கிட்டு இருக்கான் சஞ்சய் என்று கேட்க, அவருக்கு ஏதோ முக்கியமான ஃபோன் வந்துச்சு, அதனால தான் போய்கிட்டு இருக்காரு என்றாள் சுபா. நீ என்ன இப்போ குளிச்சியா என்றார் பாட்டி. ஆமாம்மா, இப்போதான் குளிச்சுட்டு வரேன். பட்டுப்புடவை கட்டிட்டு போனேன்ல, கசகசன்னு இருந்துச்சா, அதான் மேலுக்கு குளிச்சுட்டு வரேன். ஏம்மா கேக்குறீங்க என்று சுபா கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, உன் பொட்டு கழுத்துல ஒட்டி இருக்கு, அதனால தான் என்றார் பாட்டி. சரிம்மா என்று திரும்பிக் கொண்டு தலையில் அடித்து கொண்டாள் சுபா. கண்ணாடி பாத்தியே, பொட்டை பாத்தியா என்று. அந்த நேரம் சுஜியும் வந்துவிட்டாள். அம்மா என்று ஓடி வந்தாள். சுபாவும் அவளை போய் வாரி அணைத்து முத்தமிட்டாள். வந்துட்டியா பட்டு, வா என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள்.
அப்பா வருவார்னு நினைச்சேன், வரவே இல்லை, என்னாச்சுமா
என்றாள் சுஜி. அப்பா முக்கியமான வேலையா வெளியில போயிட்டாங்க, அதான் யார்கிட்டயோ சொல்லிட்டு போனதா சொன்னாரு என்றாள் சுபா.
ஆமா, எப்பவும் வர்ற அங்கிள் தான் வந்து கூட்டிட்டு வந்தாங்க. சாப்பிட என்னம்மா இருக்கு
என்றாள் சுஜி. நீ குளிச்சுட்டு வா, உனக்கு ஏதாவது எடுத்து வைக்கிறேன் என்றாள் சுபா.
பாட்டி என்ன பண்றீங்க
என்றாள் சுஜி. சும்மா தாண்டா இருக்கேன், வந்துட்டியா வா என்றார் பாட்டி.
இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன்
என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் சுஜி. அதற்கிடையில் அவளுக்கு பிஸ்கெட், பால் என்று அனைத்தையும் ரெடி பண்ணி வைத்திருந்தாள் சுபா. சுஜியும் குளித்துவிட்டு வெளியே வந்தவள் பாலுடன் பிஸ்கெட்டை நனைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். பட்டு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வர்ற ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுக்கு விருந்தாளியெல்லாம் வராங்க, குட்டி பையன்லாம் வருவான் என்றாள் சுபா.
அப்படியா, யாரும்மா வராங்க
என்றாள் சுஜி. நம்ம கல்யாணம் பண்ணினதை யாருக்குமே சொல்லாம பண்ணினோம்ல, அதனால எல்லாரும் கோச்சிக்கிட்டாங்க. அதான் நம்ம நெருங்கிய உறவுக்கு மட்டும் சொல்லி சாப்பாடு போடலான்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை தானே எல்லாரும் ஃப்ரீயா இருப்பாங்க, அதான் அன்னைக்கே வர சொல்லியிருக்கோம் என்றாள் சுபா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.